Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்தில் 365 நாள் இருக்குது. அந்த 365 நாளும் நமக்கு பணம் வர்றதுக்கு என்ன மாதிரி மந்திரம் சொன்னால் நம்ம வாழ்க்கையில் பணம் எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பணம் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பகுதி தான். ஆனால் அது இல்லாமல் இன்றைக்கி நம்மளால் பல விஷயங்களை செய்யவே முடியாது. பணம் இருந்தால் மட்டும்தான் எல்லாத்தையுமே வாங்க முடிகிற சூழ்நிலையில் இன்றைக்கி நம்ம இருக்கோம். பணம் அப்படின்றது இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அந்த பணம் எளிதாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பணம் கம்மியாக இருக்கிறப்போ நம்மக்கிட்ட ஒரு மன அழுத்தமோ இல்லை ஒரு பயமோ இல்லை ஏதோ ஒன்று இல்லாத உணர்வோ நம்ம எல்லார்கிட்டேயுமே வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை நம்மளே க்ரியேட் பண்ணிக்கலனாலும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்மளே போயிடுவோம். பணம் இருந்தால் எதையுமே நம்மளால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் நமக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ அந்த பணத்தை வர வைக்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற மந்திர வார்த்தையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற இந்த மந்திர வார்த்தையை தினம்தோறும் ஒரு தடவையாவது கண்டிப்பாக நீங்கள் வந்து பின்பற்றியே ஆகணும். அப்போ தான் உங்கள் கைகளில் பணம் சீக்கிரமாக வந்து விழும். இதை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட விஷயங்களெல்லாம் நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தியான நிலையில் உட்காந்து உங்களோட கண்களை மூடி மனசோட, அதாவது நீங்கள் நம்பிக்கையோட ஒரு நல்ல உணர்வோட சொல்லணும். அப்போதான் இது எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக வந்து நடக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நம்பாமல் ஒரு விஷயத்த பண்ணுறப்ப அந்த விஷயம் நமக்கு என்ன பண்ணாலும் நடக்கவே நடக்காது. ஸோ முழு நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறோமோ அது 100% நம்ம கைகளில் வந்து சேரும். இதை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மெடிடேஷன் ஸ்டேட்டில் உட்காந்துட்டு நான் சொல்கிறதெல்லாம் வெறும் 3 தடவை சொன்னால் போதும். ஒரு நாளைக்கு 3 தடவை சொன்னால் போதும். காலையில் இல்லை அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி சொன்னால் போதும். இதை சொல்கிறதுனால உங்களோட எண்ணங்கள் எல்லாமே பணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சக்தி ஓட்டத்தை வந்து அதிகரிக்கும். நம்ம கிட்ட பணம் வந்து நிறையா சேர்ற மாதிரி நம்மளே வந்து அதை யோசிக்க ஆரம்பிப்போம். நம்மளோட, அதாவது நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதுக்குள்ளே தான் வந்து நம்மளோட லைஃப்மே போகும்.
ஸோ நம்மளோட எண்ணங்கள் எதுக்குள்ளே இருக்கோ அதை நோக்கி தான் நம்ம வாழ்க்கை போகுது. நம்மளோட எண்ணங்கள் முழுக்க முழுக்க பணத்தை நோக்கி போகிறப்ப நம்மளுமே வந்து பணத்தை நோக்கி போவோம். அதனால தான் வந்து எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. நம்ம எதை தேடி போகிறோமோ அதை தேடி தான் நம்மளோட வாழ்க்கையுமே போகும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸில் உட்காந்துக்கோங்க. ஒரு மெடிடேஷன் ஸ்டேட்டில் உட்காந்துட்டு உங்கள் கண்களை மூடி ஒரு அமைதியான நிலைக்கு வந்துட்டு முதல்ல வந்து ஒரு நம்பிக்கையோட உணர்வோட சொல்ல ஆரம்பிங்க. இப்போ நான் அதை என்னன்றதை நான் சொல்கிறேன். இதை நீங்களுமே தினமும் காலை அப்படி இல்லைன்னா மாலை, அதாவது நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இல்லை காலையில் எழுந்த உடனும் நீங்கள் வந்து சாமி கும்பிட்ற ஆளாக இருந்தால் சாமி முன்னாடி உட்காந்து சொல்லலாம். இல்லை நார்மலாக ஒரு பிளேஸில் உட்காந்துட்டு கூட சொல்லலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதை வந்து கண்களை மூடி நீங்கள் மனசோட சொல்லுங்கள், ஓகேங்களா? இப்போ அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு அஃபர்மேஷன் தான். ஸோ இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்கள் கேட்குறப்போ இல்லை சொல்கிறப்போ உங்களோட எண்ணங்கள் அது நோக்கி போகும். அதனால தான் இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் பணம் ஈர்க்கும் சக்தியாக இருக்கிறேன். நான் பணம் ஈர்க்கும் சக்தியாக இருக்கிறேன். என் வாழ்வில் பணம் எளிதாகவும் தொடர்ந்து வருவதும் இயல்பானதே. என் வாழ்வில் பணம் எளிதாகவும் தொடர்ந்து வருவதும் இயல்பானதே. என்னால் பெரும் செல்வத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஈர்க்க முடிகிறது. என்னால் பெரும் செல்வத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஈர்க்க முடிகிறது. நான் பணத்திற்கு ஏற்றவள், அதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். நான் பணத்திற்கு ஏற்றவர், அதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். பணம் எனது நண்பனாக இருக்கின்றன. பணம் எனது நண்பனாக இருக்கின்றன. அவன் என்னை எப்பொழுதும் தேடிக்கொண்டே வருகிறான். அவள் என்னை எப்பொழுதும் தேடிக்கொண்டே வருகிறான். எனது திறமைகள் என் வருமானத்தை அதிகரிக்க உதவுகின்றன. எனது திறமைகள் என் வருமானத்தை அதிகரிக்க உதவுகின்றன. பணம் வருவது எளிது, அதை காத்திருப்பது சுகமான பயணம். பணம் வருவது எளிது, அதை காத்திருப்பது சுகமான பயணம். நான் நிதி சுதந்திரத்தை அனுபவிக்கிறேன். நான் நிதி சுதந்திரத்தை அனுபவிக்கிறேன். நான் தினமும் வளத்தையும் பணத்தையும் பெறுகிறேன். நான் தினமும் வளத்தையும் பணத்தையும் பெறுகிறேன்.
பணம் என் வாழ்க்கையில் நறுமணமாய் செழிப்பாய் நுழைகிறது. பணம் என் வாழ்க்கையில் நறுமணமாய் செழிப்பாய் நுழைகிறது. நான் பணத்தை பயமின்றி ஆனந்தமாக நன்றியுடன் வரவேற்கிறேன். நான் பணத்தை பயமின்றி ஆனந்தமாக நன்றியுடன் வரவேற்கிறேன். இந்த வார்த்தைகளை எல்லாம் காலையிலையும் இல்லை மாலையிலையும் உங்களால் சொல்ல முடிஞ்சால் 3 தடவை சொல்லுங்க. இது உங்களோட எண்ணத்தை பணத்தை நோக்கி பாயறதுக்கு சக்தியாக உதவும். அதுக்காக தான் இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெக்கார்டில் போட்டு விட்டு கேட்டுக்கிட்டே இருங்க, ஓகேங்களா? இதை சொல்கிறது எப்படி வேலை செய்யும் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இது எல்லாமே எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை உருவாக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போது நம்ம என்ன நம்புகிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையாக பிரதிபலிக்கவும் செய்யுது. ஸோ அதனால தான் நீங்கள் உங்களை வந்து பணத்துக்கு தகுதியானவளா அந்த மாதிரி நம்புகிறப்போ நம்மளோட உணர்வும் நம்மளோட ஆற்றலும் நம்ம பணத்தை நோக்கியே வந்து செயல்படும். அதை நோக்கியே வந்து நம்ம வாழ்க்கையும் மாறப்படும். இது வந்து ஒரு மாயையோ மேஜிக்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்மளோட சக்தி தான் பிரதிபலிக்குது. அதாவது நம்ம என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆகும் அப்படின்றது தான். நம்ம வந்து ஆழ் மனசுக்கிட்ட ஆழமாக எனக்கு இது தேவை அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த கொண்டு போகிறப்ப நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் டைரெக்டாக யூனிவர்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகி அந்த விஷயத்த எதை நோக்கி நம்ம செயல்படுறோமோ அதை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. ஸோ அது பணமோ இல்லை பொருளோ, நம்ம என்ன ஆசைப்பட்டாலும், இப்போ நம்ம ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படலாம், ஒரு இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படலாம். இந்த மாதிரி நம்ம என்ன ஆகணுன்றதுல ஆசைப்படுறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கோமோ அந்த விஷயம் ஈஸியாக கனெக்ட் ஆகி நம்ம அதுவாக ஆகிறதுக்கான வழிகளை நமக்கு உருவாக்கி கொடுக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே உங்களோட கண்களை மூடி ஒரு மந்திரத்தை ரொம்ப மென்மையாக நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். அதே மாதிரி இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பு தான். உங்களுக்கு டைம் இருந்தால் இல்லை இதை எழுத முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நோட் வாங்கி இந்த வார்த்தைகள் எல்லாம் தினமும் ஒரு தடவை எழுதுனா போதும். அது எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் உங்களோட ஆழ் மனசுக்கும் சீக்கிரமாக பதியறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எழுதும்போது இன்னுமே வந்து அதை நம்ம சொல்லிக்கிட்டே எழுதும்போது இன்னும் வேகமாக நம்ம மனசுக்குள்ளே அது பதியும். அதனால தான் இதை சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பூஜை அறையில் உட்காந்து இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, இல்லை ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்து இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் சொன்னாலும் சரி, இது எப்போ சொன்னாலும் ரொம்ப சிறப்பானது. உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த மாதிரி நேரத்தில் இதை வந்து நீங்கள் சொல்லிக்கோங்க.
பணம் அப்படின்றது ஒரு சக்தி தான். அதை வந்து நம்மளை கிட்ட வந்து அதை வச்சு நம்ம வாழணும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து முதல்ல நன்றியாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் நம்ம நன்றி சொல்ல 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 நம்மக்கிட்ட எல்லாமே சீக்கிரமாக வந்து சேரும். ஸோ பணம் வர்றது வந்து நம்ம நன்றி சொல்லணும். அதை வந்து அன்பாக ஆசையாக அதை நம்ம லைஃப்பில் வந்து கொண்டு வரணும்னா அதையுமே வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பணத்துக்கிட்ட நம்ம பேசணும். அப்போ தான் அதுக்கும் நம்மளை பிடிக்கும், நம்மக்கிட்ட ஈஸியாக அதுவுமே வரும். ஸோ எந்த பணம் என்ன கிடைச்சாலும் உங்களுக்கு நன்றி அப்படின்ற வார்த்தையை முதல்ல சொல்லுங்கள். தினந்தோறும் காலையிலையோ மாலையிலையோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னைக்கு தூங்கி எழுந்துக்கிறீங்கன்னா அந்த விஷயத்துக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்துக்கும் சின்னதாக உங்கள் மனசுக்குள்ள நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறமா தூங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே நடக்கும். இதை நீங்கள் தினமும் சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை உங்களால் பார்க்க முடியும். உங்கள் சக்தியாலேயே வந்து உங்களால், அதாவது உங்களோட வார்த்தைகளால் உங்களோட எண்ணங்களாலேயே உங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக அடைய முடியும். பணமும் எப்பயுமே உங்ககிட்டயே இருக்கும். அதாவது உங்களோட வாழ்க்கையில் ஒரு செழிப்பையும் ஒரு அமைதியையும் மனசில் வந்து ஒரு நிம்மதியுமே வந்து இது எல்லாத்துமே வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. அதை நீங்கள் தான் கொண்டு வரணும். ஸோ அதனால் எதை செஞ்சாலும் நம்பிக்கையோட, ஒரு நல்ல உணர்வோட, மகிழ்ச்சியோட, சந்தோஷமாக அதை ஏற்றுக்கணும், அதை செய்யணும், ஒரு நன்றி உணர்வுமே இருக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் நான் பணம் பெற தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கமெண்ட்டை போடுங்க. எவ்வளோ பேர் இதை கேட்டு யூஸ்ஃபுல்லாகிறீங்க அப்படின்றத நான் பார்க்கணும். எவ்வளோ பேர் இதை செய்ய போகிறீங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். Thank you guys.